இந்நேரம் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருப்பாங்கல்ல?
ம் ஆமா, எக்ஸாம் ஆரம்பிச்சிருக்கோம்.
என்னமோ பத்தாம் கிளாஸ் பரீட்சைக்கு பசங்களை அனுப்பிட்டு கவலைப்படுற அப்பா அம்மா மாதிரி கவலைப்படுறோம். இவனுங்க பரீட்சை எழுதி ரிசல்ட் வரதுக்குள்ள நமக்கு தான் டென்ஷன், செலவு வேற.
ஆமா, என்ன செலவு
உனக்கு தெரியாததா?
சொல்லுடி.
ஒன்னும் இல்ல, புது சட்டை வாங்கி கொடு, புது பேண்ட் வாங்கி கொடு, பார்க்கர் பேனா வாங்கி கொடுன்னு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் என்கிட்ட இருந்து அடிச்சிட்டான். அது மட்டும் இல்ல, டெய்லி நைட்டு அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணணும்.
அது எதுக்கு?
இல்லைன்னா அவர் தூங்கிடுவாரே. ஒன்பது மணிக்கு பிளாஸ்க்ல டீ வேற போட்டு கொடுத்து விடணும்.
ம், இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா உங்களுக்குள்ள? அவனை படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லா ரொமான்ஸ் போல.
நீ என்ன சொல்றியா? நீ இதை விட பல மடங்கு பின்னி எடுத்திருப்பியே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி.
என்ன ஒண்ணும் இல்ல?
அழகருக்கும் எனக்கும் பிரச்சனை
அது எப்பவும் நடக்கிறதானே. உங்களை மாதிரி ரொமான்ஸ் பண்ணவும் உங்களை மாதிரி சண்டை போடவும் வேற யாராலையும் முடியாதுப்பா.
இல்ல தேனு. இது அந்த மாதிரி சண்டை இல்ல, நிஜமான சண்டை.
ம், நம்பிட்டோம் நம்பிட்டோம்.
நான் போய் சொல்லல, சீரியஸாவே எங்களுக்குள்ள பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அவங்க அம்மா டிராமா ஆடி எனக்கும் அவனுக்கு நடுவுல பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
என்னடி சொல்ற?
ஆமாண்டி, அவன் முன்னாடி என்ன ஆண்டாள் தங்கம்னு கொஞ்சிட்டு அவன் நகர்ந்ததும் உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்துறனா இல்லையேன்னு சவால் விடுறாங்க.
இத அவர்கிட்ட சொல்ல வேண்டியதானே?
அவன்கிட்ட எவ்வளவோ சொல்லியாச்சு, அவன் நம்ப மாட்டேங்கிறான்.
நம்ப மாட்றாரா?
ம் ஆமா தேனு, நான் சொல்றதை அவன் நம்ப மாட்டேங்கிறான். எங்க அம்மா அப்படி பண்ண மாட்டாங்கன்னு சொல்றான்.
என்னடி அநியாயமா இருக்கு.
ம் ஆமா, நானும் போடன்னு விட்டுட்டேன். அவனா புரிஞ்சுக்கிட்டும் தேனு.
எல்லாம் சரியாயிடும் விடு. எங்க போயிட போறாரு?
தெரியல என்ன ஆகும்னு.
எல்லாம் சரியாயிடும்டி, சீக்கிரமாவே அழகருக்கு புரியும்.
சரி அதை விடு, உன் கதையை சொல்லு. கத்தி பரிச்சை எழுத போறதுக்கு முன்னாடி கத்திய பார்த்தல்ல,
அந்த கதையை ஏன் கேக்குற? அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து கதவு தட்டுச்சு. அவரு பேனாவை வாங்கி பூஜை ரூம்ல வச்சு பூஜை பண்ணி அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி தோசை சுட்டு கொடுத்து வாசல் வரைக்கும் வந்து டாட்டா காமிச்சு.
நடுவுல ஏதோ ஒரு விஷயத்தை விட்ட மாதிரி தெரியுது.
ஆமா ஆமா, இருக்கி அன்னிச்சு ஒரு உமாவும் கொடுத்து அனுப்பியிருக்கேன்.
அதானே பார்த்தேன்.
ஆமா, உன் வீட்டுல இதெல்லாம் காலையில நடக்கலன்னு போய் சொல்லாதம்மா.
சத்தியமா நடக்கல,
என்னடி சொல்ற?
நிஜமா தான் சொல்றேன். பரீட்சைக்கு போனவன் என்கிட்ட போயிட்டு வரேன்னு கூட சொல்லல. நான் அவனுக்காக ஒரு பேனா வாங்கியிருந்தேன்ல, அந்த பேனாவை கூட வாங்கிக்கல.
Vetri, இந்த பசங்களே இப்படிதான். காதலிக்கிறப்போ இந்த உலகத்திலேயே நீதான் முக்கியம்னு சொல்லுவாங்க. அதே கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அம்மா, ஆட்டுக்குட்டி, அவங்க வீட்டுல இருக்க நாய்க்குட்டி, அதுக்கப்புறம் தான் நம்மள திரும்பி பாப்பாங்க.
அழகர் சும்மா வீம்பு காட்டுறாரு ஆண்டாளு. எப்படியும் உன்கிட்ட வந்துதான் ஆகணும், கவலைப்படாத. சரி வா, கோயில சுத்திட்டு கிளம்புவோம். நீ ஹாஸ்பிட்டல் போகணும்ல, வா போலாம்.
ஆமா.
பாத்தி ஆண்டாள் இந்த கத்திய பரீட்சை எழுதுறான்னா உட்காந்து மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்கான். அதுவும் என்ன மெசேஜுங்கிற, ஹக் you miss யூன்னு.
தேனு.
ஏய் ஆண்டாளு, ஆண்டாளு,
ஐயோ, என்னம்மா என்னாச்சு?
ஐயோ, அந்த பொண்ணு மயங்கி
ஏய்
இதோ என்கிட்ட
விழுந்துருச்சுமா.
ஆண்டாள் இங்க பாரு,
இருக்கு.
யாராவது தண்ணி வச்சிருந்தா கொடுங்களேன்.
என்னம்மா என்னாச்சு?
என்னாச்சு ஆண்டாளு?
இந்தாம்மா,
யாராச்சும் தண்ணி கொடுங்களேன். ஏய் இங்க பாருடி,
தண்ணி எடுத்து முகத்துல தெளிமா.
குடுமா, தண்ணி குடிமா.
மெதுவா நல்லா தெளிமா.
இந்தாடி தண்ணி குடி.
ஆ, பாத்து பாத்து.
ஆண்டாளு
இங்க பாருமா,
இங்க பாருமா,
இங்க பாருடி. ஏய் ஆண்டாளு,
கண்ணை திறந்து பாரு. உன்னதாம்மா, இங்க பாரு.
குடுமா.
தேங்க்ஸுங்க.
பரவாயில்லம்மா.
எழுந்துருமா, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஆண்டாளு, ஆண்டாளு எந்திரடி, என்னடி ஆச்சு உனக்கு?
மெதுவா மெதுவா பாத்து.
வாடி, பாத்து வா, மெதுவா உட்காரு. என்னடி ஆச்சு?
ஒன்றும் இல்லை, காலையில சாப்பிடல, அதான் தலை சுத்திருச்சு.
காலையில மட்டும் தான் சாப்பிடலையா இல்ல?
அது
ஏய் உண்மைய சொல்லு,
நேத்துல இருந்து விரதம்.
விரதம்னா சொல்லு. எக்ஸாம் முடிகிற வரைக்கும் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்ட அதானே?
ம் ஆமா, வீட்டில் அத்தை சஷ்டி விரதம் இப்படிதான் இருப்பாங்க.
ஏண்டி அமெரிக்கால படிச்ச பொண்ணு தானே நீ? நீ விரதம் இருக்கிறதுக்கும் அவர் எக்ஸாம் நல்லா எழுதுறதுக்கும் என்னடி சம்மந்தம்? இத கூட யோசிக்க மாட்டியா? என்னடி இது?
பக்தின்னு வச்சுக்கோ, இல்ல பாசம்னு வச்சுக்கோ, நம்பிக்கை தானே எல்லாமே. இல்லைன்னா நீ மட்டும் என் கோவிலுக்கு வர?
கோயிலுக்கு வர்றது வேற, ஏழு நாள் வெறும் தண்ணி மட்டும் குடிச்சு இப்படி உடம்ப கெடுத்துக்கிறது தேவையா?